வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அதுலேயும் வந்து விரத முறைகளை பற்றியும் நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துட்டு வரேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நான் சிவராத்திரிக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ சிவரா சிவராத்திரி அப்படிங்கிறது நைட்டு ஃபுல்லாக கண் விழிக்கிறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது எல்லாருக்குமே சாத்தியமான்னு கேட்கும்பொழுது அதில் கொஞ்சம் சிலருக்கு நைட்டு முழுக்க நம்ம வந்து கண் விழிச்சு இந்த விரதத்தை இருக்கிறது வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். உடல் ரீதியாகவோ அல்லது அவங்களோட குடும்பத்தினர் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் காரணமாகவோ இரவு கண் விழிக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு இயலாத ஒரு விஷயமா இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் சிவராத்திரி விரதத்தினுடைய முழு பலனையும் அடைய குறிப்பிட்ட சில நேரத்தில் மட்டும் நம்ம பிரார்த்தனை செய்கிறதுக்காக விழிச்சிருந்தோம்னா மட்டும் போதும், சிவராத்திரி விரதத்தினுடைய முழு பலனையும் நம்மளால் வந்து எடுத்துக்க முடியும். அது எந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா நடுநிசிக்கால பூஜைன்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் சமீப காலங்களில் அதாவது நியூ இயருக்கு ஜான் ஃபஸ்ட்டுக்கு வந்து எல்லா கோவிலுமே நடை திறந்து பூஜையெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து எந்த விதமான சாஸ்திரத்துலேயும் வந்து இதை வந்து நமக்கு வந்து கொடுக்கல. ஏன்னா நடுராத்திரியில் கோவில் வந்து திறக்கணும் அப்படின்னா அது ரெண்டு நாளுக்கு மட்டும்தான் வந்து நம்ம வந்து திறக்கணும். அது என்ன என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி ஒன்று, சிவராத்திரி ஒன்று, மகா சிவராத்திரி ஒன்று. இந்த ரெண்டு நாளை தவிர்த்து நம்ம எப்போவுமே இரவு நேரத்தில், அதுவும் அர்த்த ஜாமத்தில் நடுநிசி நேரத்தில் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது, அதுவும் கோவில் நடை கண்டிப்பாக திறக்கக்கூடாது. உண்மையிலே வந்து இதுதான் வந்து சாஸ்திரம். ஆனால் இப்போ வந்து கால காலப்போக்கில் வந்து காலங்கள் எல்லாம் மாறிக்கிட்டே வர்றதுனால மக்களுடைய மனநிலையும் வந்து மாறிடுச்சு. கரெக்டாக வந்து ஜனவரி நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து நம்ம வந்து கோவிலுக்கு போனோம்னா அந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சின்ன சின்ன கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நடை திறக்கிறாங்க. ஆனால் இந்த சிவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நீங்கள் கோவிலுக்கு போகலாம், சுவாமியை வந்து தரிசனம் பண்ணலாம். கரெக்டாக அந்த உச்சிக்கால பூஜையை நீங்கள் அட்டன் பண்ணிங்கனாலே போதும். ஒவ்வொரு கோவில்லையும் வந்து இது டைம் வந்து கரெக்டாக சொல்ல முடியாது, ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு டைம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ உங்கள் நீங்கள் வந்து எந்த கோவிலில் போய் சிவராத்திரி பூஜை எடு இருக்க போகிறீங்களோ அந்த கோவிலோட டைமை வந்து ஃபஸ்ட்டே வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு கோவில்லையும் வந்து ஒவ்வொரு டைம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் வந்து உச்சிக்கால பூஜையை நீங்கள் அட்டன் பண்ணணும். டைமிங் வந்து பொதுவாக இந்த டைமில் தான் நடக்கும். எந்த டைம்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்காலேருந்து ஒரு பன்னெண்டரை பன்னெண்டே முக்காக்குள்ளே வந்து அந்த பூஜை வந்து முடிஞ்சிடும். அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ சிவராத்திரி முழுக்க உங்களால் கண் விழிக்க முடியல அப்படின்னா இந்த அர்த்த ஜாம பூஜை, நடுநிசி கால பூஜை, இந்த பூஜையில் மட்டும் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா கூட போதும். சிவராத்திரி விரதம் முழுமையாக இருந்ததுக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு முக்கால் மணி நேரமோ ஒரு மணி நேரமோ சிவனை மனதார நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் சிவராத்திரியில் நீங்கள் வந்து கர்ப்பமாக இருக்கணும், அப்படி இல்லாட்டி குழந்தையே வந்து உங்கள் கைகளில் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தையும் வந்து மனதால் வேண்டிக்கோங்க.
ஏன்னா வந்து சிவராத்திரிங்கிறது சிவனுக்கு மட்டும் கிடையாது, குலதெய்வத்துக்கும் தான். ஸோ இந்த ரெண்டு பிரார்த்தனை நீங்கள் செய்யலாம். இல்லை என்னால் அந்த நடுநிசி காலத்தில் கோவிலுக்கு போக முடியாது, வீட்டில் ஏதாச்சும் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா மாவிளக்கு பூஜை பண்ணுறது, வில்வ இலை சாற்றி மாவிளக்கு பூஜை பண்ணுறது நல்லா பலன் கொடுக்கும். மாவிளக்கு எப்படி பண்ணணும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ உங்கள் வீட்டில் வந்து சிகப்பு நிற பூக்கள், மல்லிப்பூ, உங்களுக்கு என்னென்ன பூக்கள் கிடைக்குதோ அத்தனையுமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். எருக்கம் பூ, முல்லைப்பூ, மல்லிப்பூ, ரோஜாப்பூ, வில்வ இலை, அருக்கம்புல், இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் வச்சு இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து பூஜையை வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். நைவேத்தியமாக நம்ம சாமிக்கு பழங்கள் வெற்றிலை பாக்கே வந்து வச்சிடலாம். ஏன்னா அந்த டைமில் வந்து நமக்கு சமைக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை இல்லையா? ஸோ சூடான பால் இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சம் ஏலக்காயும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் உங்ககிட்ட இருக்க ஏதாச்சும் ஒரு பழ வகையை நைவேத்தியமாக வச்சு பூஜையை வந்து முடிச்சிருங்க. சிவராத்திரியில் நீங்கள் வேண்டியது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கணும்னா ரெண்டு விஷயத்தை நீங்கள் தவறாமல் செய்யணும். ஒன்று கோளறு பதிகம். கோளறு பதிகம் சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே நிறைய வீடியோக்கள் வரும். அதை கண்டிப்பாக நீங்கள் பாராயணம் பண்ணுறதோ அல்லது கேட்குறதோ செய்யலாம். அதே போல் ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவையிலேருந்து எத்தனை முறை உங்களால் எழுத முடியுமோ அத்தனை முறை எழுதுங்க. ஏன்னா சிவராத்திரியில் ஒரு முறை ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை உச்சரிக்கிறதும் ஒரு முறை வில்வ அர்ச்சனை பண்ணுறதும் நமக்கு நம்மளோட சந்ததிக்கு அவ்வளோ ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களால் எத்தனை முறை வில்வ அர்ச்சனை பண்ண முடியுமோ நீங்கள் வந்து அதை பண்ணலாம். அதே போல் ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை உச்சரிக்கிறதோ அல்லது எழுதுறதோ நீங்கள் முழிச்சிருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமாச்சும் நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தை செய்யுங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் மனதார செய்யுங்க. நீங்கள் நான் எப்போவுமே வந்து ஒரு விஷயத்த சொல்வேன், நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தாண்டி விரதத்தில் முக்கியமாக நீங்கள் கவனத்தில் வைக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஆழமான நம்பிக்கையோடு இந்த விரதத்தை நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் தூங்காமல் இருந்துட்டால் மட்டும் பத்தாது, நீங்கள் சாப்பிடாமல் இருந்துட்டால் மட்டும் பத்தாது, உங்கள் மனதில் அதிகமான வைராக்கியம் இருக்கணும், ஈஸ்வரன் மீது அதிகப்படியான நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் இந்த விரதத்தை இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ நம்பிக்கையோடு மனதார நீங்கள் வந்து ஆழமாக வந்து வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் தான் எனக்கு கொடுத்தாகணும், நீங்கள் தான் எனக்கு சந்ததியை விருத்தி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனதார நீங்கள் வேண்டுங்க. நிச்சயமாக அடுத்த வருடத்திற்குள்ளாக உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். அப்படி இல்லாட்டி குழந்தையே வந்து உங்கள் கைகளில் வந்து இருக்கும். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது. ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த மாதிரி சிறப்பான நாட்கள் நமக்கு வருது. அதனால் இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. மாவிளக்கு பூஜை முடிஞ்ச பிறகு அந்த மாவிளக்கை எடுத்து நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்டு முடித்து மீதம் இருக்க மாவிளக்கை எறும்புகளுக்கு நீங்கள் வந்து உணவாக கொடுத்துருங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்குமே குழந்தை பேர் ஏற்பட்டு எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக நானும் வந்து பிரார்த்தனை செய்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.